மேற்கு வங்க மாநிலத்தின் கொல்கத்தாவிலிருந்து தென் தமிழகத்தின் திருநெல்வேலி வரை இயக்கப்படும் ஒரு புதிய வாராந்திர சிறப்பு ரயில் தான் இது. Train number zero six zero eight eight Shalimar Kolkata Tirunelveli weekly fully A C special ட்ரெயினுடைய காரைக்குடி junction arrival தான் இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க. கொல்கத்தாவில் இருக்க ஷாலிமார்ல இருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற திருநெல்வேலி வரைக்கும் ஒரு weekly full and full A C special ட்ரெயினாக இந்த ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஸ்பெஷல் ட்ரெயின் சர்வீஸ் நவம்பர் வரைக்குமே இருக்குது. திருநெல்வேலியிலிருந்து தேர்ஸ்டேஸ்லையும் ஷாலிமார்லேருந்து சாட்டர்டேஸ்லையும் ஆப்ரேட் ஆகிற ஒரு வீக்லி ஸ்பெஷல் ட்ரெயின் தான் இது. மொத்தமாக பதினாலு கோச்சஸ் இருக்குது. அதில் பன்னெண்டு ஏசி த்ரீ டயர் எக்கானமியும் ரெண்டு ஜென்ரேட்டர் கார் இருக்குது. அன்ரிசர்வ் ஸ்லீப்பர் அந்த மாதிரி எந்த டைப் ஆஃப் கோச்சஸுமே இந்த ட்ரெயினில் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஏசி ஸ்பெஷல் ட்ரெயின். ஷாலிமார்லேருந்து Kharagpur, Bhubaneswar, Simhachalam road for Visakhapatnam, Vijayawada, Perambur, Arakkonam, Katpadi, Vellore, Tiruvannamalai, Villupuram, Virudhachalam, Trichy, Pudukkottai, Karaikudi, Sivagangai, Manamadurai, Virudhunagar, Kovilpatti வழியாக திருநெல்வேலிக்கு போகுது. சதர்ன் ரயில்வே மதுரை டிவிஷன் சார்பாக இந்த வீக்லி ஸ்பெஷல் ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை ரூட் வழியாக போகிற ஒரு ஃபர்ஸ்ட் கொல்கத்தா ட்ரெயின் அப்படின்னு இந்த ட்ரெயினை சொல்லலாம்.